அம்மாளுக்கும் டிசம்பர் 11, 1882ஆம் ஆண்டு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் என்றாலும் சுப்பையா என்றே அழைக்கப்பட்டார். இவர் தன் தந்தையாரிடமிருந்து ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி, வடமொழி, பிரெஞ்சு போன்ற மொழிகளை கற்றறிந்தார். இவர் 14 மொழிகளை கற்றறிந்தவர். இவரின் ஞானகுரு நிவேதிதா தேவி மற்றும் அரசியல் குரு திலகர். பாரதியார் இளம் வயதிலே கவி பாடும் ஆற்றல் பெற்றிருந்ததால் தன்னுடைய 11வது வயதில் பாரதி எனும் பட்டத்தை எட்டயபுர சமஸ்தான புலவர்களால் பெற்றார். பாரதி, சரஸ்வதி என்னும் சொற்களின் பொருள் கலைமகள் என்னும் தரும். பாரதியாரின் முதல் பாடலை வெளியிட்ட இதழ் விவேகபானு எனும் நாளேட்டில் வெளிவந்தது. அப்பாடலின் தலைப்பு தனிமை இரக்கம். இவர் வந்தே மாதரம் பாடலை தமிழ் மொழியில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி எனும் நாளேட்டில் வெளியிட்டார். இவர் ஆங்கில கவிஞரான ஷெல்லியின் மீது ஈடுபாடு கொண்டு தன்னை தானே செல்லிதாசன் என்று அழைத்துக் கொண்டார். தம் பாடலுக்கு தாமே மெட்டு போட்டு பாடும் கவிஞர் பாரதியார். குழந்தைகளுக்காக ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா என்ற பாடலையும், தேசபக்தி பாடலான ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே என்ற பாடலையும், சரஸ்வதி அருள் கிடைக்க வேண்டும் என்று வெள்ளை தாமரை பூவில் இருப்பாள், வீணை சேயும் மொழியில் இருப்பாள் என்ற பாடலையும், தனக்கு ஒரு வீடு வேண்டும் என்பதற்காக காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் என்ற பாடலையும், நம் நாட்டு தந்தையான மகாத்மா காந்திக்காக வாழ்க நீயம்மான் இந்த வையத்துள் நாட்டியெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை சபை கேட்ட என்ற கவிதையும் எழுதிய பாரதியாரின் பிறந்த நாளான இன்று பாரதியாரின் பாடலான மனதில் உறுதி வேண்டும், வாழ்க்கையில் தெளிவு வேண்டும் என்ற பாடலுக்கேற்ப நாம் எந்த செயலை செய்தாலும் மன உறுதியுடன் செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.